கரையான் புற்றுக்கு சமஸ்கிருதத்துல வால்மீகின்னு பேர். அதற்குள் அமர்ந்து, கரையான் புற்றுக்குள் அமர்ந்து தவம் இருந்தவன் என்பதனால்தான் அவனுக்கு பேர் வால்மீகி மகரிஷி என்று வரலாற்றுல பேர் இருந்தது. அந்த வால்மீகி மகரிஷி தான் சமஸ்கிருதத்துல ராமாயணம் எழுதினான். அவன் அதுக்கு பேரு கூட சீதாய சரிதம் தான் வச்சான், ராமாயணம்னு வைக்கல. நாம தான் அதை ராமாயணம்னு மாத்திக்கிட்டோம். சீதையின் கதைன்னு தான் வால்மீகி பேர் வச்சான். அப்போ ராமாயணம் என்ற மகத்தான வடமொழி இலக்கியத்தை, சமஸ்கிருத இலக்கியத்தை எழுதியவன் யார்? ஒரு வேடன். இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் டெர்மினாலஜியில சொல்லணும்னா எஸ்டி, ஷெட்யூல் ட்ரைப். மகாபாரதத்தை எழுதினவர் யாரு? வேதவியாசர். இன்னைக்கு இருக்கிற டெர்மினாலஜில சொல்லணும்னா எம்பிசி அல்லது எஸ்சி, எம்பிசி ஏதோ ஒண்ணு வச்சுங்க. அப்ப என்ன கிளாசிபிகேஷன், தாசில்தார் என்ன சர்டிபிகேட் கொடுத்தான்னு தெரியல. மிகப்பெரிய சமஸ்கிருத இலக்கியங்களை எழுதினவன் நான் சொன்னேனே, ரகுவம்சம், மேக மேகதூதம், சாகுந்தலம், இவற்றையெல்லாம் எழுதியவன் காளிதாசன், மகாகவி காளிதாசன். மகாகவி காளிதாசன் உஜ்ஜயினில ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு இடையன். அவன் காளி மீது அந்த கிராமப்புற பாடல்கள், தெருக்கூத்து பாடல்கள் பாடிக்கொண்டிருப்பான். ஒரு நாள் காளி அவன் முன் தோன்றி அவன் நாக்கில் எழுதினதுக்கு அப்புறம் அவன் வாக்கு சித்தம் பெற்று மிகப்பெரிய உலக இலக்கியங்களை அவன் படைத்தான் என்பது செய்தி. அப்போ இவங்க எல்லாம் சமஸ்கிருதத்துல மிகப்பெரிய நூல்களை கொண்டு கொடுத்தவர்கள். ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு இடையனாக இருந்த மகாகவி காளிதாஸ் சமஸ்கிருத இலக்கியம் படைத்தவன். ஒரு வேடனாக இருந்த ரத்னாகரன் என்ற வேடன் சமஸ்கிருத இலக்கியம் படைத்து வால்மீகியானா. வேதவியாசர், மீனவர் குலத்தில் பிறந்த வேதவியாசர் வேதங்களை தொகுத்தார், மகாபாரதம் எழுதினார். சமஸ்கிருதம் பிராமணிக்கல்கிறான். ஏதோ அர்த்தம் இருக்கா? அப்போ ஒரு மொழிக்கே கூட ஒரு காஸ்ட் கேரக்டர் கொடுத்து அதை நம்ம நம்மிடம் இருந்து அந்நியப்படுத்துகிற இந்த முயற்சி இருக்க, இது என்ன மாடலோ தெரியாது. இதை உடைப்பதுதான் நமது மாடல் என்பதை நாம் இங்க இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ளணும். இதை அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரிந்து கொள்ளணும். இது இதை தொடர்ந்து இந்த மாதிரி பொம்மாத்து அபத்தத்தை நாம் அனுமதிக்க கூடாது, முடியாது. வேதவியாசர் தான் இப்படி எல்லாம் பண்ணாரு, திராவிட மாடல் நினைச்சிட்டு இருக்கிற வேதவியாசர் பிராமணன் நினைச்சுக்கிட்டு பக்கத்துல வராம இருக்குது. இவர் மீனவர் குலம்னு தெரிஞ்சா இவருக்கு ஒரு நூற்றாண்டு விழாவை நடத்தி இவருக்கு தாடி கிடி இல்லாம ஷேவ் பண்ணி திருவள்ளுவர் மாதிரி பொட்டு விபூதி இல்லாம இல்லாம வச்சு இவர் திராவிட மாடலுக்கு முன்னோடி வேதவியாசர்னு ஒரு டைட்டில் கொடுத்துறான். அவ்வளவுதான்.
இதையெல்லாம் அனுமதிக்க கூடாது என்றால் நாம் வேதவியாசன் என்றால் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் நமது இலக்கியங்கள்ல, புராணங்கள்ல, இதிகாசங்கள்ல தேடி தேடி பார்க்கும் போதுதான் இது எப்படி ஒரு இன்க்ளூசிவ், எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு சித்தாந்தமாக வாழ்ந்து வந்திருக்கிறதுன்னு தெரியும். அந்த பெருமை இந்த மீனவர் சமுதாயத்திற்கு உண்டு. அதை நாம் தெரிந்து கொள்ளணும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேர் மீனவர்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியா சார் அன்பழகன் சார்? நாற்பது லட்சம் பேர் மீனவர்கள். ஒரு அறுநூத்தி இருபது அறுநூத்தி முப்பது மீனவ கிராமங்கள் இருப்பதாக சொன்னார்கள். கன்னியாகுமரியிலிருந்து எண்ணூறு வரைக்கும், எண்ணூறு முதல் கன்னியாகுமரி வரை மீனவ கிராமங்கள், தமிழ் மீனவர்களுடைய கிராமங்கள் இருக்கு. நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க. இந்த நாற்பது லட்சம் பேரும் உண்மையை சொல்ல போனா they are the real coast guards of Indian Navy. இந்திய கடலோர பாதுகாப்பு படை. இந்திய கடலோர பாதுகாப்பு படையில ஏதோ ஒரு நாற்பதாயிரம் வீரர்கள் இருக்காதுன்னு நினைக்காதீங்க. நாற்பது லட்சம் மீனவர்கள் அதுல இருக்கிறார்கள். கடலோர காவல் படை இந்திய கடல் எல்லைகளை காப்பாற்றுகிறோ இல்லையோ, இந்த மீனவர்கள் இருப்பதனால் தான் அது காப்பாற்றப்படுகிறது என்பதை தெரியும். இதுதான் முழு உண்மை. இவங்க மாத்திரம் அந்த கடற்கரை இல்லைங்க, எங்களுக்கு உள்ள நிலப்பரப்புல நல்ல வேலை கிடைக்குது, எங்க பிள்ளைங்க எல்லாம் படிச்சிருச்சு, ஐடி பிசினஸுக்கு போயிடுச்சு, நாங்களும் இந்த குப்பத்தை எல்லாம் காலி பண்ணிட்டு நாங்களும் மதுரைக்கு வந்துடுறோம், திருச்சிக்கு வந்துடுறோம், நாங்களும் சென்னைக்குள்ள அங்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு போயிட்டா இந்த கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு கடற்கரை நீளம் மாத்திரம் ஒரு அறுநூறு எழுநூறு கிலோமீட்டர் வரும். தமிழ்நாடு மாத்திரம், தமிழ்நாடு மாத்திரம் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு. நான் இந்தியா முழுக்க சேர்க்கல, குஜராத்ல இருந்து பெங்கால் வரைக்கும் சேர்க்கல, தமிழ்நாடு மாத்திரம் சொல்றேன் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர். இந்த ஆயிரத்தி நூறு கிலோமீட்டருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. சர்வதேச போதை கடத்தல்காரர்கள் வரலாம், சர்வதேச பயங்கரவாதிகள் வரலாம், சர்வதேச ட்ரக் மாஃபியா அவங்க உள்ள வரலாம், ஆயுதங்களை கடத்துகிற பேரம் பேசுகிற ஆயுத கடத்தல்காரர்கள் உள்ள வரலாம். எத்தனை காவல்துறை வச்சு, எத்தனை நேவியை வச்சு, எத்தனை ராணுவ வீரர்களை வச்சு ஆயிரம் கிலோமீட்டர் கடல் எல்லையை காப்பது எப்படி? இந்த அறுநூத்தி இருபது கிராமங்கள்ல இருக்கிற நாற்பது லட்சம் பேர் தான் உண்மையான கடலோர காவல் படையாக இந்தியாவை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவங்க இல்லைன்னா நடக்கிறதே வேற. இதுதான் இன்டான்ஜிபிள்னு சொல்றோம். அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ்ல சொல்லுவான் டேஞ்சிபிள் இன்கம், இன்டான்ஜிபிள் இன்கம். கண்ணுக்கு தெரிகிற வருமானம், கண்ணுக்கு தெரியாத வருமானம்னு சொல்லுவான். அது மாதிரி இது intangible strength of this country. இந்த நாற்பது லட்சம் பேர் இருக்கிறது வெளியில தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. அதனால புரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ள திரும்ப திரும்ப எடுத்து சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இங்க.
சமூக மூலதனம்னு ஒரு வார்த்தை பேசுகிறார்கள் இப்ப எல்லாம். சமூக மூலதனம்னா என்ன? அரசாங்கத்தினுடைய உதவியோ ஒத்துழைப்போ இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட இனக்குழுக்கள் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து தங்களுக்குள் ஒரு வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டு தங்களுக்கென்று தர்மத்தின் பாதையில் சென்று கொண்டு மற்ற சமுதாயங்களோடு இணக்கமாக வாழ்ந்து தங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை அவர்களே பேசி தீர்த்து கொண்டு வாழ்கிற ஒரு சமூக வாழ்க்கைக்கு பெயர் தான் சோசியல் கேபிட்டல், சமூக மூலதனம்னு பேரு. அதைத்தான் ஜாதி அடிப்படையாக அந்த காலத்துல வச்சிருந்தாங்க. ஜாதி வேற, வர்ணம் வேற. முதல்ல இந்த வித்தியாசமே திராவிட மாடலுக்கு தெரியாது, ஆனா நமக்கு தெரியணும். ஜாதியை வர்ணத்தை ரெண்டா போட்டு குழப்பிக்குவான். ஒருத்தர் ஐயர்னு சொன்னா அது ஜாதி, ஒருத்தர் பிராமின்னு சொன்னா அது வர்ணம். வர்ணம்னா நாலு தான் இருக்கு, பிராமண, சத்திரிய, சூத்ர, வைசியன். ஆனால் ஜாதினா நாலாயிரத்துக்கு மேல இருக்கு. அப்போ வர்ணம் வேறு ஜாதி வேறுன்ற அடிப்படை புரியணும். இந்த ஜாதியத்தான் சோசியல் கேபிட்டல் அப்படின்னு சொல்றாங்க, சமூக மூலதனம் அப்படின்னு சொல்றாங்க. நான் பார்த்து வியந்து போன சமூக மூலதனம் இருக்கிற இந்தி தமிழகத்தினுடைய பல சமுதாயங்கள்ல முதன்மையான சமுதாயம் இந்த மீனவர் சமுதாயம் என்பதுல நான் இங்கே பதிவு செய்றேன். நீங்க மீனவர் நாற்பது லட்சம் பேருடைய அவங்களுக்கு இடையே உள்ள சொத்து பிரச்சனை, பாக பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற விவாகரத்து பிரச்சனை, அவங்களுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன இஷ்யூஸ், கான்ஃபிளிக்ஸ், ஏதோ அடிச்சுட்டான், திட்டான், வஞ்சிட்டான்ற பிரச்சனை, எத்தனை பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் ஆகுது. எத்தனை ஆகுதுன்னா அன்பழகன் என்ன? ஒண்ணுமே கிடையாது. ஃபைவ் பர்சன்ட் அதிகம், ஒண்ணு இல்ல, கேஸே வர்றதில்ல. நாற்பது லட்சம் மீனவர்களுக்கான வாழ்க்கை முறையில் வழக்குகளும் நீதிமன்றங்களும் காவல்துறையும் தலையிடாத சமுதாயம் இந்த மீனவர் சமுதாயம். தேவையில்லை இங்க, ரொம்ப மினிமம். எதுவா இருந்தாலும் அவங்க அவர் உட்கார்ந்து பேசிக்கொள்வாங்க. நாங்க அந்த சுனாமி வந்த நேரத்துல நாகப்பட்டினத்துல பட்டினவர் அப்படின்னு அந்த மீனவர் சமுதாயத்துக்கு அங்கே பட்டினவர்னு பேரு, இங்க பட்டினவ செட்டியார்னு இங்க பேரு. அங்கே போய் நாங்க ரிலீஃப் ஒர்க்கா போயிருந்தோம். காரைக்கால்ல இருந்தோம், நாகப்பட்டினத்துல இருந்தோம், வேதாரண்யத்துல போய் கொஞ்ச நாள் இருந்தோம். பெரிய சோகம், மிகப்பெரிய இழப்பு, பல துர்மரணங்கள். ஆனால் அதிலிருந்தெல்லாம் அந்த சமுதாயம் ரொம்ப விரைவாக மீண்டு வந்தது. பல இடங்களை நாங்க போய் அரிசி கொடுத்தோம், உணவு கொடுத்தோம், ஆடைகள் கொடுத்தோம். சில வீடுகள் எல்லாம் அந்த ஆண்களும் பெண்களும் கண்ணீர் விட்டு அழுதாங்க. அந்த அரிசியை வாங்கல, சில வீடுகள்ல மறுத்தாங்க. ஏமா இப்ப இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்கு, டிசாஸ்டர் நடந்திருக்கு, நீங்க சரியா சாப்பிடல, உணவு சாப்பிடுங்க, இந்தாங்க அரிசி பருப்பு. அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த சுனாமியில எங்க வீட்டுல உயிர்கள் போச்சு மாத்திரம் இல்லைங்க, எங்களுடைய படகு போச்சு, எங்களுடைய வலைகள் போச்சு, இதெல்லாம் போச்சு. அதனால இந்த அரிசி பருப்பு எல்லாம் எங்களுக்கு வேண்டாங்க, இதெல்லாம் வாங்க வேண்டாம், எங்களுக்கு படகும் வலையும் கொடுங்க, உங்களுக்கு நாங்க அரிசி பருப்பு கொடுப்போம் அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க. நாங்க கொடுப்போம், எங்களுக்கு தேவை படகும் வலையும் தான். அந்த தன்மான உணர்ச்சியை பாருங்க. அவ்வளவு பெரிய ஒரு இயற்கை பேரிடரில் கூட நீ அரிசி பருப்பு கொடுக்கலாம் நான் விரும்பல, எனக்கு வேலை செய்யறதுக்கு என் படகு போச்சு வலை போச்சு, நீ அதை கொடு, அதை கூட கடனா கொடுன்னாங்க ஒரு அம்மா. அதை கூட கடனா கொடுங்க, நாங்கள் அதையெல்லாம் திருப்பணும், நாங்க மறுபடியும் மீன் பிடிக்க போகணும். எனக்கு நன்றாக நினைவிருக்கு, உடையப்பா அப்படின்னு ஒருத்தர் ஹரிச்சந்திரா நாடகம் போடுவார். உடையப்பாவோட நாடகம் ரொம்ப பிரபலம். மதுரை பக்கம் அடிக்கடி வரும்போது அந்த உடையப்பா நாடகத்தை பார்ப்பதற்கு நரசிம்மன் ஒரு கல்லூரி பேராசிரியர், திருவேடகத்துல விவேகானந்தா கல்லூரி பேராசிரியர், அவர் அடிக்கடி போவார். அவர் ரொம்ப பெரிய அறிவு ஜீவி. அவர் சமஸ்கிருதத்துல பெரிய ஞானி, ஆங்கிலத்துல பெரிய புலமை உள்ளவர், கணித பேராசிரியர் அவரு. இந்த உடையப்பா ஒரு ஹரிச்சந்திர நாடகத்தை பார்ப்பதற்கு தவறாமல் செல்வார். மறுபடி அடுத்த வருஷம் உடையப்பா நாடகம் நடக்கும், ஹரிச்சந்திர புராணம் நடக்கும், அடுத்த வருஷம் போவார். தொடர்ந்து தனது நாடகத்துக்கு ஒரு கல்லூரி பேராசிரியர் வருகிறார் என்று உடையப்பா அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதனால இவர் போன உடனே ஒரு ஸ்பெஷலா ஒரு ஸ்டூலு, ஒரு டெஸ்க் மாதிரி எல்லாம் போட்டு அது கை ஆடிக்கிட்டே இருந்தா கூட அதுல பேராசிரியர்னு சொல்லி மரியாதை கொடுத்து உட்கார வச்சு பேராசிரியர் நரசிம்மன் வந்திருக்கிறார் அப்படிலாம் மைக்ல அறிவிப்பாங்க. ஒரு முறை அவரிடம் நாங்கள் கேட்டோம், உடையப்பா நாடகம் ஹரிச்சந்திர புராணம் ஒரு முறை பார்த்தா போதும் இல்லை, அதே ஹரிச்சந்திர கதை தானே மறுமுறையும் வருகிறது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஹரிச்சந்திர புராணம் நாடகம் போடும்போது இந்த உடையப்பா அவர்கள் அதை நடிச்சதாக நடிக்கும் போது நீங்கள் தவறாமல் சென்று கேட்கிறீர்களே, என்ன அதுக்கு முக்கியத்துவம்? அப்போ அவர் சொன்னார், பேராசிரியர் நரசிம்மன் சொன்னதை சொல்கிறோம், ஹரிச்சந்திர புராணத்துல சாதாரண மக்களுக்கு புரிகிற மொழியில உடையப்பா பேசுகிற ஒவ்வொரு வசனமும் உபநிடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். உபனிஷத்துல இருக்கு. ஹரிச்சந்திர புராணத்துல இவர் சொல்ற ஒவ்வொரு வசனமாக எடுத்து பேராசிரியர் நரசிம்மனுக்கு உபனிஷத்தும் தெரியும் என்பதனால ஒரு ஹரிச்சந்திர புராண வசனத்தை எடுக்கிறாரு, அதுக்கு பொருத்தமா உபநிடத்திலிருந்து ஒரு வாக்கியத்தை சொல்றாரு, உபநிடத வாக்கியத்தை சொல்றாரு, ஹரிச்சந்திர புராணத்தினுடைய ஒரு வசனத்தை சொல்கிறார். இது அப்படியே இருக்கிறது. அப்போ ஞானிகளுக்கு, மகான்களுக்கு, அறிவில சிறந்தவர்களுக்காக செல்வதற்கு உபனிஷத்தையும் நமது தர்மத்துல கொடுத்திருந்தார்கள். ஆனால் அதே கருத்து மூலை முடுக்கெல்லாம் கலை வடிவத்தில் சென்று சாதாரண மனிதனை சென்றடைய வேண்டும் என்பதற்காக ஹரிச்சந்திர புராணத்தையும் நமது முன்னோர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புராணங்களை தொகுத்தவர் வேதவியாசர். ஏனென்றால் ஒரு ஒரு நல்ல விஷயம் எல்லோருக்குமாக போகணும். அவனை போய் நீ சமஸ்கிருதம் படி, நீ உபனிஷத்து படித்து புரிந்து கொள்னு சாதாரண மனுஷனை, ஒரு தொழிலாளியோ ஒரு உழைப்பாளியோ ஒரு மீனவனோ நீங்க சொல்ல முடியாது, ஒரு விவசாயியோ நீங்க எதிர்பார்க்க முடியாது. அவனுக்கு புரிந்த கலை வடிவம் ஒரு நாடக வடிவம், அவனுக்கு புரிந்த கலை வடிவம் ஒரு கதை. அந்த கதை வடிவத்தில் அதை சொல்ல வேண்டும் என்பதுதான் நமது முன்னோர்களுடைய சிறப்பு. அதை நன்றாக செய்திருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் முன்னோர் வேதவியாசர். அதனாலதான் ஆனி மாசம் பௌர்ணமிய வியாசர் பிறந்த தினம் அது பௌர்ணமி. அதை குரு பூஜை தினமாக ஒட்டுமொத்த பாரத தேசம் கொண்டாடுகிறது. நீங்க பாரத தேசம் முழுக்க நீங்க எந்த ஜாதியாரு, மதமாறு, நீ எந்த கோத்திரமாறு, எந்த சம்பிரதாயமாறு, எந்த கிராமத்துக்காரனாரு, நீ மீனவனாயிரு, மாணவனாரு, ஆசிரியராரு, நீ ஆர் எஸ் எஸ் காரனாரு, பிஜேபி காரனாரு, நீ யாராக இருந்தாலும் இந்த தேசத்தின் குருவாக நாம் வணங்குகிற ஒரே தெய்வ மகான் வேதவியாசர். அது ஆனி மாசம் பௌர்ணமி. இதை தவறாமல் செய்து வந்துகிற இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கம். ஆர் எஸ் எஸ் இயக்கத்துல ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கென்று குருநாதர் என்று யாரும் கிடையாது. ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஏற்றுக்கொண்ட குரு காவி கொடி, பகவத் துவஜம் தான் ஆர் எஸ் எஸ் குரு. ஆனால் அந்த குரு பகவத் துவஜத்திற்கு கூட என்றைக்கு நாம் வருடத்திற்கு ஒரு முறை மரியாதை செய்கிறோம் என்றால், ஒட்டுமொத்த பாரத தேசத்திற்கும் குருவாக இருக்கிற வேதவியாசன் பிறந்தானே அந்த ஆனி மாசம் பௌர்ணமியை நாம் குரு பூஜை நாளாக ஆர் எஸ் எஸ் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், வேதவியாசரை நினைவில் வைத்து. உண்மையை சொல்ல போனா வேதவியாசர் பிறந்த இந்த ஆனி மாசம் பௌர்ணமி தான் இந்தியாவினுடைய டீச்சர்ஸ் டேவா இருக்கணும், ஆசிரியர் தினமாக இருக்கணும். செப்டம்பர் ஐந்து இல்ல. டாக்டர் ராதாகிருஷ்ணன் மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. மிகப்பெரிய தத்துவ ஞானி அவர். ரஷ்யாவில் அவர் இந்தியாவினுடைய தூதராக இருக்கும் போது ரஷ்ய அதிபராக இருந்த ஸ்டாலினை சந்திக்க துணிச்சலும் அவருடன் தர்க்கம் புரிகிற வல்லமையும் கொண்டவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். அந்த அளவிற்கு அவருக்கு ஒரு இந்திய தத்துவ ஞான மரபுகள் மீது ஆழ்ந்த புலமை, அவர் மீது மரியாதை உண்டு. ஆனாலும் சொல்கிறேன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த தினம்தான் ஆசிரியர் தினம் என்று சொல்ல முடியாது. ஜவஹர்லால் நேரு பிறந்த தினம்தான் குழந்தைகள் தினம்னு சொல்ல முடியாது. எப்படி காங்கிரஸ்காரங்க தங்களது கொடி, தங்களது தேசம், தங்களது குடும்பம் இது அப்படியுமே இந்தியாவினுடைய வாரிசாக மாற்றி விட்டார்களோ. ஏன்னா காங்கிரஸ்காரன் வந்து கொடி வச்சிருப்பான், மூவர்ண கொடி வச்சிருப்பான். தேசிய கொடியும் மூவர்ண கொடி, காங்கிரஸ் கொடி மூவர்ண கொடி. அதுக்கு இதுக்கு வித்தியாசமே தெரியாது. அங்கே சக்கரம் இருக்கும், இங்க சக்கரம் மாதிரி ராட்டை இருக்கும். இந்திரா தான் இந்தியான்னு சொல்லுவான், இந்தியா தான் இந்திரான்னு சொல்லுவான், ரெண்டு ஒண்ணு என்று இணைத்துக் கொள்வான். ஜவஹர்லால் நேரு பிறந்ததுதான் குழந்தைகள் தினம்னு சொல்லுவான், இந்திரா காந்தி பிறந்ததுதான் அந்த தினம்னு சொல்லுவான். இப்படி ஒரு குடும்பத்திற்கு சொந்தமாக இந்த தேசத்தை மாற்றி வைத்திருந்தார்கள். அந்த